நிலக்கோட்டை அருகே நடுப்பட்டியில் கூலி தொழிலாளி வெட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கில் பிரேதத்தை வாங்க மறுத்து இரண்டாவது நாளாக உறவினர்கள் போராட்டம். விசிக மாநில நிர்வாகிகள் சந்தித்து ஆறுதல். கரியாம்பட்டி, நடுப்பட்டி கிராமங்களில் இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிப்பு. விடுதலை சிறுத்தை கட்சி மாநில நிர்வாகிகள் டிஎஸ்பி அலுவலகத்தில் நடவடிக்கை எடுக்க கோரி புகார். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே நடுப்பட்டியில் வீட்டின் முன்பு படுத்து உறங்கிய கூலி தொழிலாளியை மர்ம கும்பல் ஒன்று சராமரியாக வெட்டி சாய்த்தது. இந்த சம்பவம் தொடர்பாக நிலக்கோட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வரும் நிலையில் உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்று நடுப்பட்டி பொதுமக்கள் நிலக்கோட்டையில் சாலை மறியல் போராட்டம் நடத்தினர். இன்று இரண்டாவது நாளாக கொலை செய்யப்பட்ட ஆண்டான் என்பவரது பிரேதத்தை வாங்க மறுத்து உறவினர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதனால் நடுப்பட்டி கரியாம்பட்டி பகுதிகளில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில முதன்மை செயலாளர் பாவரசு, மாநில துணைச் செயலாளர் கனி அமுதன் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நூற்றுக்கும் மேற்பட்டோர் நடுப்பட்டி கிராமத்திற்கு சென்று கொலை செய்யப்பட்ட ஆண்டானின் உறவினர்களை சந்தித்து ஆறுதல் கூறினார். நிலக்கோட்டை காவல்துறை துணை கண்காணிப்பாளர் செந்தில்குமாரிடம் புகார் மனுவும் கொடுத்துள்ளனர். அதில் கூலி தொழிலாளி ஆண்டான் என்பவரை படுகொலை செய்த மர்ம கும்பலை சேர்ந்த உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும், ஆண்டான் குடும்பத்தினருக்கு தமிழக அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்திருந்தனர். மேலும் கரியாம்பட்டி மற்றும் நடுப்பட்டி பகுதியில் இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டு பலத்த போலீஸ் பாதுகாப்பு ஈடுபட்டுள்ளனர். இதனால் இப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் மேலும் ஆண்டான் பிரேதத்தை வாங்க மறுத்து உறவினர்கள் போராட்டம் நடத்தி வருவதால் அவர்களிடம் வருவாய்த்துறையினர் மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகள் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர்.
இவங்களை ஏமாற்ற முடியாது, வெறும் ஜனமாக ஏமாற்றலாம், அவசியம் முறையாக செஞ்சிருவோம்னு டக்குன்னு எப்பா இதில் இல்லையா அந்த அதில் எடுப்பா அந்த பண்டை அப்படின்னு கொடுத்துட்டு போயிருக்காங்க. டிஎஸ்பி பார்த்துருவோம்.
சொல்லுங்க. நிலக்கோட்டை தாலுகா கரையான்பட்டி நடுப்பட்டி கிராமத்தில் நேற்றைய முன்தினம் ஆண்டான் என்பவரை படுகொலை செய்திருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் எழுச்சி தமிழருடைய ஆணைக்கிணங்க கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் கனியமுதன், மண்டல செயலாளர் தமிழ்வாணன், மாவட்ட செயலாளர் தமிழரசன், ஒன்றிய செயலாளர் போது ஆகியோருடைய குழு இந்த கிராமத்திலே இந்த படுகொலை எப்படி என்ன நடந்தது என்பதை விசாரிக்க கூறியிருந்தார்கள். என்று விசாரித்ததில் ஒரு மிக கொடூரமாக ஆண்டான் அவர்களை கழுத்தையும் நெஞ்சிலையும் வகுத்தில் குரல் குடலாம் வெளி தள்ளி மிக படுகாயமடைந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த கொலைக்கு காரணம் என்னவென்று சொன்னால், இந்த பகுதியில் சாலை பணிகள், சாக்கடை பகுதிகள் வேலை நடந்து கொண்டிருக்கிறது. ஆதிதிராவிடர் பகுதியில் அந்த சாக்கடை பகுதிக்கு தண்ணி அடிக்கும் பொழுது வண்டி ஓட்டுநர் ஆதிதிராவிடர் சமூகத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணிடம் ஃபோன் நம்பர் கேட்டிருக்கிறார். அதை அறிந்து ஏன் இதெல்லாம் கேட்கிறேன் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள், சத்தம் போட்டிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து அந்த ஓட்டுநரிடம் உதவியாளர் இருந்த பணியாற்றிய தம்பி வேலு என்பவரிடம் அழைத்து சென்று ஊன் ஷாப்பில் வச்சு அடித்திருக்கிறார்கள். அதோடைய தொடர்ச்சியாக இங்கேயே வந்து அடித்திருக்கிறார்கள். வேலு இரவும் வந்து வேலுவை தேடி வந்திருக்கிறார்கள், அடித்திருக்கிறார்கள். அடித்தபோது ஒரு தம்பி கொடூரமான தாக்கப்பட்டு மதுரை ஜிஹெச்சிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை காவல்துறையினரை வழக்கு பதிவு செய்து மூன்று பேரை பிடித்ததாக சொல்கிறார்கள். அதைத் தொடர்ந்து ஆண்டானுடைய படுகொலை நடந்திருக்கிறது. திட்டமிட்டு இந்த பகுதியில் ஆதி திராவிடர்கள் எதற்கும் கேட்கக்கூடாது என்ற நோக்கத்துடன் அடிமையாக இங்கு இருக்க வேண்டும் என்பதற்காக சாதிய வன்மத்தோடு இந்த படுகொலை நடந்திருக்கிறது. காவல்துறை இதில் ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டதாக காவல்துறை சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இந்த கொலை குறைந்தது நாலு ஐந்து பேர் சேர்ந்து தான் இந்த கொலையை செய்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால தமிழக அரசு, தமிழக காவல்துறை, தமிழக முதல்வர் அவர்கள் ஆண்டானுடைய படுகொலையில சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை உடனே கைது செய்யப்பட வேண்டும். தாழ்த்தப்பட்ட வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அவங்க குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க வேண்டும். அவர் குடும்பத்திற்கு ஒரு அரசு வேலை வழங்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம்.